நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஏழாவது திவ்ய தேசமாக விளங்கும் திருக்கோவில். ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான அத்தி மரத்தால் ஆன Perumal. சித்திரகுப்தன் எழுதிய பாவங்களை குறைக்கும் Perumal கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருப்பாற்கடலில் அமைந்திருக்கும் அத்தி ரங்கநாத பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது வேலூர் மாவட்டம் காவேரிப்பாக்கத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பாற்கடல் என்ற அழகான கிராமத்தில் அமைந்துள்ளது. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது கோயிலோட முழுமையான வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் நூற்றி ஏழாவது திவ்ய தேசமாக அழைக்கப்படுகிறது. திருமால் பூலோகத்தில் பள்ளி கொண்டிருக்கும் இடத்தை தான் திருப்பாற்கடல் என்று கூறுவார்கள். நூற்றி ஏழாவது திவ்ய தேசமாக பூலோகத்தில் உள்ள திருப்பாற்கடலுக்கு இணையாக இந்த ஆலயம் சொல்லப்படுகிறது. இந்த கிராமத்தில் காஞ்சிபுரம் அத்திவரதரை போலவே மிகவும் அபூர்வமான அத்தி மரத்தினால் ஆன அத்தி ரங்கநாத பெருமாள் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நிலையில் காட்சி தருகிறார். இந்த ஆலயம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது சயனித்துக் கொண்டிருக்கும் திருமாலின் நாபி கமலத்தில் இருந்து தோன்றியவர் தான் பிரம்மதேவன். பரம்பொருளின் நாபி கமலத்தில் இருந்து பிறந்ததால் பிரம்மனுக்கு அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரமே அவரை திருமாலை தரிசிக்க முடியாத நிலைக்கு தள்ளியது. இதனால் வருந்திய அவர் காஞ்சிபுரத்தில் யாகம் செய்ய நினைத்தார். சரஸ்வதியை தன்னுடன் வந்து யாகத்தில் கலந்து கொள்ளும்படி அழைத்தார். ஆனால் பிரம்மனுடன் இருந்த கோபம் காரணமாக யாகத்திற்கு வர சரஸ்வதி மறுத்துவிட்டார். எனவே தன்னுடைய மற்ற மனைவியரான சாவித்திரி, காயத்ரி ஆகியோரோடு காஞ்சிபுரம் வந்து யாகத்தை தொடங்கினார் பிரம்மதேவன். இதனால் கடும் கோபம் கொண்ட சரஸ்வதி பிரம்மனின் யாகத்தை அழிக்கும் நோக்கில் வேகவதி நதியாக உருவெடுத்து யாகம் நடைபெற்ற இடத்தை நோக்கி ஓடி வந்தார். அப்பொழுது பிரம்மதேவன் திருமாலை நோக்கி பிரார்த்தனை செய்தார். இறைவன் ஆதிசேஷன் மீது சயனித்த கோலத்தில் வெள்ளம் வரும் பாதையில் குறுக்கே படுத்து நதியை தடுத்தார். யாகமும் பூர்த்தி அடைந்தது. பிரம்மாவின் பிரார்த்தனைக்கு இணங்கி பக்தர்களுக்கு நிரந்தரமாக சேவை சாதிக்க இறைவன் ஒப்புக்கொண்டார். திருப்பாற்கடலில் இந்த திருக்கோலத்திலேயே இறைவன் இங்கு காட்சி தருவதால் இறைவனுக்கு சிராப்திநாதன் என்றும் பெயர் உண்டு. புராண காலத்தில் இந்த ஊரின் பெயர் திருக்கரைபுரம். அதுவே மருவி தற்பொழுது திருப்பாற்கடல் என்று அழைக்கப்படுகிறது. வேகவதி என்ற பாலாற்றின் நடுவில் சயனித்துக் கொண்டிருப்பதால் இத்தல இறைவனுக்கு ரங்கநாதர் என்ற பெயர் வந்தது. இந்த பெருமாளை தரிசனம் செய்தால் சித்திரகுப்தன் எழுதி வைத்த நம்முடைய பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இத்தல மூலவரான அத்தி ரங்கநாதர் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நிலையில் காட்சி தருகிறார். இருபத்தி நாலு கால் மண்டபத்தில் கடந்து உள்ளே சென்றதும் இடப்புறம் தாயார் சன்னதி உள்ளது. அங்கு ரங்கநாயகி தாயார் அற்புதமான தோற்றத்தில் அருள்பாலிக்கிறார். பன்னிரு கரங்கள் கொண்டு விளங்கும் இந்த அன்னையின் முன் இரு கரங்கள் அபயவரத அஸ்த முத்திரையும் மற்ற கரங்கள் தாமரை மலர்களை தாங்கியும் உள்ளன. ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாயகி தாயாருக்கு பெரிய பிராட்டி என்றும் பெயர் உண்டு. அதாவது எல்லா தாயார்களுக்கும் பெரியவர் அல்லது மூத்தவர் என்று பொருள். திருப்பாற்கடல் ரங்கநாயகி தாயாரும் ஸ்ரீரங்கம் தாயார் போலவே பெரிய பிராட்டியாகவே காட்சி தருகிறார். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த ரங்கநாயகி தாயாரை தேன் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் அன்னை மனம் குளிர்ந்து திருமணம் செய்து வைப்பாள். இதேபோல் குழந்தை இல்லாதவர்கள் தாயாருக்கு பாலால் திருமஞ்சனம் செய்து சன்னதிப்படியை நெய்யால் முழுகி சர்க்கரையால் கோலமிட்டால் குழந்தை பேறு விரைவில் கிடைக்கும். ரங்கநாயகி தாயாரின் அனுமதி பெற்ற பின் அத்தி ரங்கநாதர் சன்னதியை தரிசனம் செய்யலாம். அங்கு மூலவராக ஆனந்த சயன கோலத்தில் சுமார் ஒன்பது அடி நீளமும் மூன்று அடி உயரமும் உள்ள ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நிலையில் இந்த Perumal அருள் பாலிக்கிறார். அவரது திருமுடி அருகே ஸ்ரீதேவியும் திருவடி அருகே பூதேவியும் இருக்க பெருமாளின் நாபியில் எனும் தாமரை தண்டின் மீது பிரம்மதேவன் அமர்ந்திருக்கிறார். இவை அனைத்துமே அத்தி மரத்தால் ஆனது. வைகுண்ட ஏகாதசி அன்று ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்தால் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. மூலவர் அத்தி மரத்தால் ஆனவர் என்பதால் அவருக்கு திருமஞ்சனம் கிடையாது. வருடம் ஒரு முறை மட்டுமே தைல காப்பு நடைபெறும். இந்த நாட்களில் பெருமாளின் முக தரிசனம் பார்த்தால் நினைத்த காரியம் கைகூடும். புரட்டாசி மாதத்தில் ஐந்து சனிக்கிழமைகளும் பூவங்கி சேவை நடைபெறுகிறது. நவராத்திரி ஒன்பது நாட்களும் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடக்கிறது. பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரம் அன்று பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. இக்கோயிலின் தல விருட்சமாக வன்னி மரமும் பின்னா மரமும் இருந்து வருகிறது. திருமணம் ஆகாத பெண்கள் வன்னி மரத்தை ஐந்து முறை வலம் வந்தால் தீய சக்திகள் அண்டாது என்பது நம்பிக்கை. பூலோகவாசிகளின் புண்ணிய பாவ கணக்குகளை யமனிடம் எடுத்து உரைத்து அதற்குரிய தண்டனையை வாங்கி தருவதுதான் சித்திரகுப்தனின் வேலை. ஒரு சமயம் கலியுகத்தின் பாவங்கள் அதிகமாகியது. அதை கணக்கெடுத்த சொல்லி சொல்லியே வெறுப்படைந்த சித்திரகுப்தனுக்கு தலையில் வெப்பம் அதிகமானது. அதை தணிக்க பிரம்மனிடம் சென்று ஆலோசனை கேட்டார் சித்திரகுப்தன். பிரம்மதேவனோ திருப்பாற்கடலில் உள்ள அத்திரங்கனுக்கு அத்தி யோமம் செய்து அத்தி தைலத்தை நெற்றியில் தடவிக்கொள், அத்திரங்கனின் அருளால் உன்னுடைய நோய் குணமாகும் என்று கூறினார். அதன்படி செய்த சித்திரகுப்தனுடைய நோய் நீங்கியது. எனவே திருப்பாற்கடலில் உள்ள அத்தி ரங்கநாத பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சித்திரகுப்தன் எழுதி வைத்த பாவ கணக்குகள் குறையும் என்பது ஐதீகம். இத்தனை சிறப்புகளுடைய இந்த அற்புதமான Perumal கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.